திருவண்ணாமலை அடுத்த காட்டாம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் வேணுகோபால். இவரது மனைவி உத்திரம்மாள். இவர்களுக்கு ஒரு மகன், மூன்று மகள்கள் இருக்கிறார்கள். இளம் வயதில் CONGRESS கட்சியில் இருந்த இவர் பின்னர் திமுகவில் இணைந்தார். எட்டு ஆண்டுகள் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் பதினெட்டு ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். வயது மூப்பு காரணமாக அரசியல் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்காமல் ஓய்வில் இருந்து வந்தார். இந்நிலையில் இருதய பாதிப்பு ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வேணுகோபாலின் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து நேற்று உயிரிழந்தார். அவரது மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக பிரமுகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்திக்குறிப்பில், தாய் தமிழை காக்கும் போரில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட மொழிப்போர் தியாகி வேணுகோபால் அவர்கள் மறைந்தார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமுற்றேன். இனமான மொழி உணர்வோடு திராவிட இயக்க பட்டறையில் வளர்க்கப்பட்ட கொள்கை தீரரான வேணுகோபால் அவர்கள் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஐந்து முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மக்கள் பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பெருமைக்கு உரியவர். வேணுகோபால் அவர்கள் நாற்பது ஆண்டுகள் மாவட்ட அவைத்தலைவராக இருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருவண்ணாமலையில் நடைபெற்ற கழக முப்பெரும் விழாவில் விருதை அவருக்கு வழங்கி மகிழ்ந்த தருணத்தை தற்போது எண்ணி பார்த்து நெகிழ்கிறேன். அன்னை தமிழ் காக்கும் அனைத்து போராட்டங்களிலும் முன்னின்ற ஆற்றல் மிகு செயல் வீரரான இவர் அனைவரது நன்மதிப்பை பெற்ற மக்கள் தொண்டரான வேணுகோபால் அவர்களின் மறைவு கழகத்திற்கும் திருவண்ணாமலை மக்களுக்கும் பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.